இன்னைக்கு நாட்டுக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு நெருக்கடிக்கு முதன்மையான காரணம், ஆண்டுதோறும் எட்டு லட்சம் கோடி அளவுக்கு நாம வந்து பெட்ரோல் இறக்குமதியில் அந்நிய செலாவணி இழந்துகிட்டு இருக்கிறோம். இதுதான் நெருக்கடிக்கு முதன்மையான காரணம். இதே நிலைமை வந்து பிரேசிலுக்கு வந்தது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு. அந்த நாடு நெருக்கடிக்கு தள்ளப்பட்டது. வாங்கின கடனை திருப்பி செலுத்த முடியல, திவாலாகக்கூடிய நிலைமை. யோசிச்சாங்க, பெட்ரோல் இறக்குமதி தான் அதுக்கு காரணம்னு கண்டறிஞ்சு அங்க இருக்கக்கூடிய உலகத்திலேயே அதிகமாக கரும்பு சாகுபடி செய்யக்கூடிய நாடு பிரேசில். பாதி சர்க்கரை ஆலை வந்து எத்தனால் ஆலைகளாக மாற்றினாங்க. அந்த ஒரு சர்க்கரைக்கு சந்தையில் வந்து இழுவு இல்லை. அதனால அதுக்கு பின்னாடி படிப்படியாக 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 முன்னேறி எத்தனால் வாகன எரிபொருளாக பயன்படுத்தி அந்த நாடு அடுத்து ஒலிம்பிக் போட்டி நடத்துகிற அளவுக்கு மேலே வந்துட்டாங்க. ஆக என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில்? இது இருக்கக்கூடிய யதார்த்த நிலை, உண்மையான நிலை. எங்க பின்னாடி பெரிய சக்தி இல்லை. அதாவது மக்களுடைய மனநிலையை மாத்தணுங்க. எல்லாமே பொருள் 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 பொருள். தக்காங்கு நாடி தலசெல்லா வண்ணத்தால் ஒத்து அங்கு ஒருப்பது வேந்து. அவன் செய்த குற்றத்திற்கு ஏற்ப அதை செய்தவன் மீண்டும் செய்யா வண்ணம் அவனுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையை கேட்பவர்கள் பார்ப்பவர்கள் உள்ளத்தில் அப்படிப்பட்ட குற்ற எண்ணம் உதியா வண்ணம் செய்த குற்றத்திற்கு ஏற்ப தண்டனை வழங்குவது அரசினுடைய கடமை.